Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் அருகே பாண்டிப்பத்திரத்தில் பிரசித்தி பெற்ற முத்துமாரி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகின்றது. தினமும் காலை மாலை இருவேளையும் முத்துமாரி அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். திருவிழாவில் பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து வீரனார் சுவாமி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு விநாயகர் கோவிலை சுற்றி பின்னர் முக்கிய வீதிகள் வழியாக வந்து முத்துமாரி அம்மன் கோவில் முன் வளர்க்கப்பட்டிருந்த அக்னியில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். விழா ஏற்பாடுகளை பாண்டித்திரம் கிராமத்தார்கள் செய்து வருகின்றார்கள்.